வணக்கம். இன்றைக்கு வெற்றிலை பாக்கு போடுவதால் கிடைக்கும் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் பல நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகை வெற்றிலை. நமது முன்னோர்கள் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை கொண்டிருந்ததால் அவர்களது உடல் ஆரோக்கியமாக இருந்தது. வெற்றிலையில் கால்சியம், இரும்புச்சத்து, vitamin B complex, vitamin C, தாதுச்சத்துக்கள், சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. வெற்றிலையானது உடலில் கபத்தை நீக்கவும் அமில காரத்தன்மையை சமநிலைப்படுத்தவும் உதவுகிறது. துவர்ப்பு சுவை நிறைந்த பாக்கு பித்தத்தை சீராக்கவும் சுண்ணாம்பில் நிறைந்துள்ள கார சுவை வாதத்தை போக்கவும் பயன்படுகிறது. அதனால் வெற்றிலை சுண்ணாம்பு பாக்கு சேர்த்து போடும் பொழுது வாதம், பித்தம், கபம் சீராக இருப்பதற்கு உதவுகிறது. இதனுடன் புகையிலையும் சேர்த்து போடுவதால் தான் அது நமது உடலுக்கு தீமையாக மாறுகிறது. அதனால் புகையிலையை தவிர்ப்பது நல்லது. ஒரு வெற்றிலையை எடுத்து அதன் காம்பு மற்றும் நடுவில் உள்ள நரம்பு பகுதியை நீக்கிவிட்டு அதனுடன் பாக்கு, சிறிதளவு சுண்ணாம்பு சேர்த்து மடித்து வாயிலிட்டு மென்று வரும் பொழுது சுரக்கும் உமிழ்நீரை துப்பிவிட வேண்டும். இவ்வாறு 2-3 முறை வரும் உமிழ்நீரை துப்பிவிட்டு பிறகு சுரக்கும் உமிழ்நீரை விழுங்கிவிடலாம். பிறகு கடைசியாக அதன் சக்கையை துப்பிவிடலாம். இதன் மூலம் உடல் ஆரோக்கியம் பன்மடங்கு அதிகரிக்கும். இவ்வாறு வெற்றிலை பாக்கு போடுவதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. வெற்றிலை பாக்கு போடுவதால் நமது உடலில் செரிமான மண்டலம் வலுவடைய உதவுகிறது. உணவிற்கு பிறகு வெற்றிலை பாக்கு உட்கொள்வதால் உமிழ்நீர் சுரப்பு அதிகரித்து உட்கொள்ளும் உணவு நன்கு செரிமானம் அடையவும், புளித்த ஏப்பம், வாய்வு தொல்லை, வயிறு மந்தம், பசியின்மை போன்ற பிரச்சனைகளை போக்கி நன்கு பசியை தூண்ட உதவுகிறது. வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 2. வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள், கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. உட்கொள்ளும் உணவில் ஏதேனும் விஷத்தன்மை இருந்தால் அதை நீக்குவதற்கு பயன்படுகிறது. 3. வெற்றிலை, சுண்ணாம்பு போன்றவற்றில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளதால் எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுக்கிறது. எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் மூட்டு வலி போன்றவை ஏற்படாமல் தடுக்கவும் எலும்பு மண்டலம் வலுவடையவும் உதவுகிறது. 4. வெற்றிலையை உட்கொள்ளும் பொழுது நரம்புகளுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்களை அதிகரிக்கவும் நரம்பு பலவீனம் ஏற்படுவதையும் தடுக்கிறது. நரம்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. மூளையின் செயல்திறனை அதிகரித்து மூளை ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது. 5. பொதுவாக வெற்றிலை பாக்கு போடுவதால் தோல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதை குறைக்கிறது. இது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுவதால் தோலில் ஏற்படும் அலர்ஜி, அரிப்பு, கொப்பளங்கள் போன்றவற்றை குறைத்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது.
6. வெற்றிலையில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் சுவாச மண்டலம் தொடர்பான நோய்களை குறைக்க உதவுகிறது. அதனால் vetrilai pakku போடும் பழக்கமானது சளி, இருமல், தொண்டை தொற்று, சுவாசப்பாதை நோய்களை குறைத்து நுரையீரல் மண்டலம் வலுவடைய உதவுகிறது. 7. கல்லீரலின் ஆரோக்கியம் அதிகரிப்பதற்கு vetrilai pakku உட்கொள்வது சிறந்தது. இது கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கொழுப்புகளை வெளியேற்றச் செய்து கல்லீரலின் செயல்பாட்டை அதிகரிக்கச் செய்கிறது. 8. அடிக்கடி vetrilai pakku போடுவதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு குறையத் தொடங்கும். இதன் மூலம் உடல் எடை குறைவதற்கும் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உதவும். 9. சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடிய தன்மை வெற்றிலைக்கு உண்டு. அதனால் vetrilai pakku போடுவதால் உடலில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுத்து சீராக இருப்பதற்கும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. 10. vetrilai pakku போடுவதன் மூலம் இதில் நிறைந்துள்ள விட்டமின் சி ஆனது இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை உடலில் அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுகளின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. 11. vetrilai pakku உட்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள மருத்துவ பண்புகள் உடலில் உள்ள வலி வீக்கங்களை குறைப்பதற்கும் சிறந்த வலி நிவாரணியாகவும் பயன்படுகிறது. 12. வெற்றிலையை உட்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள கிருமி எதிர்ப்பு பண்புகள் வாய் துர்நாற்றத்தை போக்கி வாய்ப்பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 13. வெற்றிலையில் நிறைந்துள்ள மருத்துவ பண்புகள் உடலில் உருவாகும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்க உதவுகிறது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கவும் பல வகையான புற்றுநோய் வராமலும் பாதுகாக்கிறது. இன்னும் எண்ணற்ற நன்மைகள் நமக்கு இந்த vetrilai pakku போடும் பழக்கத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.